அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 27/8/2025 ஆவணி மாதத்தின் 11ஆம் நாள் புதன்கிழமையில் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். விநாயகரை பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. குழந்தைகளுக்கு கூட தெரியக்கூடிய கடவுள் அப்படின்னா பிள்ளையார் தான். நீங்க விநாயகருடைய போட்டோ காமிச்சு குழந்தைகள் கிட்ட இந்த சாமியோட பேரை சொல்லு அப்படின்னா எல்லா குழந்தைகளுமே நல்லா சொல்லுவாங்க பிள்ளையார் அப்படின்னு. நாம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும், எந்த ஒரு ஆன்மீக பூஜையை தொடங்கினாலும் முதலில் வழிபடுவது பிள்ளையாரை தான். தொந்தி கடவுள் பிள்ளையாரை நாம் வழிபடுறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தீரும். அதை மாதிரி எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு. ஆனா இந்த விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக எளிமையான வழிபாடு. ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய சதுர்த்தியில நாம தொடர்ந்து விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா நம் வினைகள் எல்லாம் நிச்சயமாக தீரும். அதிலும் குறிப்பாக ஆவணியில் வரக்கூடிய சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் விநாயகரை வழிபட்டு, அதாவது களிமண்ணால் செய்த விநாயகரை வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டு அந்த விநாயகரை நாம் முறையாக கரைத்தோம் அப்படின்னா நம்ம துன்பங்கள் எல்லாம் கரைந்து போகும், நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாள்ல விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த இந்த மரத்திலிருந்து பெறக்கூடிய இந்த வேர் உங்களுக்கு கிடைத்தால் கண்டிப்பா நீங்க அதிர்ஷ்டசாலி தான். வெள்ளெருக்கு வேர். இந்த வெள்ளெருக்கு வேர் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தீய சக்தியும் அறவே நீக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெள்ளெருக்கு வேரை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பணவசியம் ஏற்படணும்னாலும் சரி, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை தவறாம செய்யுங்க. ஒரு பச்சை நிற துணியில சிறிதளவு மஞ்சள் அரிசி எடுத்து வைங்க. அது மேல இந்த வெள்ளெருக்கு வேரை வைங்க. ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வச்சு கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு அது ஒரு மூட்டையாக கட்டி விநாயகர் பெருமான் முன்னாடி வச்சிருங்க. விநாயகர் கரைக்கிறீங்க இல்லையா, அந்த நாளில் எடுத்து கொண்டு போய் அந்த மூட்டையும் அந்த விநாயகரோட சேர்த்து கொண்டு போய் போட்டுருங்க. இதனால உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சரி, மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சரி நிச்சயமாக நீங்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தாந்திரீக பரிகாரம். இதை தவறாம விநாயகர் சதுர்த்தி நாளில் செய்யுங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், விநாயகர் சதுர்த்தி நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா இந்த ஆடியோ பதிவுக்கு கீழே கணபதி அப்படின்னு டைப் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.